Hi friends, welcome to D D T N P S C. பொதுத்தமிழ் எட்டாவது வகுப்பு நூல்களும் ஆசிரியர்களும். இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது. மேட்ச்லலாம் கேட்குறாங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்ஸ் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா நூலும் ஆசிரியரும் கேட்காம இருந்ததில்லை. ஸோ பார்க்கலாம் வாங்க. தமிழ் மொழி வாழ்த்து பாரதியார் கவிதைகள்லேருந்து எடுக்கப்பட்டது. எழுதியவர் பாரதியார். இவரை செந்தமிழ் தேனி, புதிய அறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன், சிந்துக்கு தந்தை என்று அழைக்கப்படுகிறார். செந்தமிழ் அந்தாதி து அரங்கன். தமிழ்மொழி மரபு தொல்காப்பியர். பொருளதிகாரத்தின் மரபியலிருந்து எடுக்கப்பட்டது. தமிழின் தனிப்பெருஞ்சிறப்புகள் ரா இளங்குமரனார். இலக்கண வரலாறு, தமிழிசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம், தேவநேயம் இதையெல்லாம் எழுதியவர் ரா இளங்குமரனார். ஓடை தொடுவானம் நூலிலிருந்து எடுக்கப்பட்டது. வாணிதாசன் எழுதினார். கவிஞரேறு பாவலர் மணி என்று இவரை அழைக்கப்படுகிறார். அரங்கசாமி என்கிற எத்திராசலு இவருடைய இயற்பெயர். தமிழச்சி கொடிமுல்லை தொடுவானம் எழிலோவியம் குழந்தை இலக்கியம் இதையெல்லாம் எழுதுனது வாணிதாசன். கோண காத்து பாட்டு வெங்கம்பூர் சாமிநாதன் காத்து நொண்டி சிந்தியிலிருந்து எடுக்கப்பட்டது. பஞ்சகும்மிகள் சே ராசு தொகுத்தவர். தமிழக பழங்குடிகள் பக்தவச்சல பாரதி. யானையோடு பேசுதல் தமிழாக்கம் பண்ணது வா கீதா. நீலகேசி ஆசிரியர் பெரிய பெயர் அறியப்படவில்லை. நீலகேசி ஆசிரியர் பெயர் அறியப்படவில்லை. ஐஞ்சிறு காப்பியங்களில் ஒன்று, பத்து சருக்கங்களை உடையது. வ வருமுன் காப்போம் இது மலரும் மாலையிலிருந்து எடுக்கப்பட்டது. கவிமணி தேசிக விநாயகனார். ஆசிய ஜோதி, மருமக்கள் வழி மான்மியம், கதர் பிறந்த கதை, உமர்கய்யாம் பாடல்கள் மொழிபெயர்ப்பு நூல் எல்லாம் இயற்றியது கவிமணி தேசிக விநாயகனார். தலைமைச் செயலகம் சுஜாதா ரங்கராஜன் இவருடைய இயற்பெயர். என் இனிய எந்திரா, மீண்டும் ஜீனோ, ஸ்ரீரங்கத்து தேவதைகள், தூண்டில் கதைகள் இதையெல்லாம் இயற்றியவர் சுஜாதா. நீதிநெறி விளக்கம் குமரகுருபரர். இவர் பதினேழாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். இது நூற்றி இரண்டு வெண்பாக்களை கொண்டது. கந்தர் கலிவெண்பா, கைலை கலம்பகம், சகலகலாவல்லி மாலை, மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ், முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் இதையெல்லாம் இயற்றியவர் குமரகுருபரர். புத்தியை தீட்டு ஆலங்குடி சோமு கலைமாமணி விருது பெற்றவர். இளமை விருந்து திருவிகா இவரை தமிழ் தென்றல் என்று அழைக்கப்படுகிறார். மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், பெண்ணின் பெருமை, தமிழ்ச்சோலை, புதுமை வேட்டல், முருகன் அல்லது அழகு இதையெல்லாம் இயற்றியவர் திருவிகா.
ஜெயகாந்தனோடு பல்லாண்டு பி ச குப்புசாமி ஆன்ற குடிப்பிறத்தல் ஓர் ஆரம்ப பள்ளி ஆசிரியனின் குறிப்புகள் பற்றி இந்த நூலில் கூறப்பட்டுள்ளது. இதை இயற்றியவர் பி ச குப்புசாமி. திருக்கேதாரம் சுந்தரர் இயற்றியது. நம்பியாரூரர் தம்பிரான் தோழர் என்று அழைக்கப்படுகிறார். தேவாரம் சுந்தரர் இயற்றியது. மூவருள் ஒருவர் இவர். கலித்தொகை நல்லந்துவனார். எட்டு தொகை நூலில் ஒன்று கலித்தொகை. இதில் நூற்றி ஐம்பது பாடல்களை கொண்டது. தகடூர் யாத்திரை. இதில் ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. தகடூர்னா தர்மபுரி. மழைச்சோறு கொங்கு நாட்டு மழைச்சோற்று வழிபாடிலிருந்து எடுக்கப்பட்ட பாடல் இது. ஆ கௌரன் பதிப்பாசிரியராக இருக்கிறார். கன்னிவாடி கன்னிவாடி ஸ்ரீரங்கராயன் சிவகுமார் இயற்றியது. குணச்சித்திரங்கள், உப்புக்கடலை குடிக்கும் பூனை இதையெல்லாம் இயற்றியது கன்னிவாடி ஸ்ரீரங்கராயன் சிவகுமார். கலிங்கத்து பரணு பரணி கலிங்கத்து பரணி தொண்ணூற்றி ஆறு வகை சிற்றிலக்கியங்களுள்ள ஒன்று. ஜெயங்கொண்டார் இயற்றினார். தீபங்குடி என்பது அவர் பிறந்த ஊர். மு முதற் குலோத்துங்க சோழனின் அவைகள புலவராக இருந்தார். பரணிக்கோர் ஜெயங்கொண்டாருங்கிறது பலபட்டடை சொக்கநாத புலவர் கூறினார். தென்தமிழ் தெய்வ பரணின்னு ஒட்டக்கூத்தர் கூறினார். விடுதலை திருநாள் கோடையும் வசந்தமும் என்னும் நூலிலிருந்து எடுக்கப்பட்டது. மீ ராசேந்திரன், மீரான்னு சுருக்கமாக சொல்வார்கள். ஊசிகள், குக்கு, மூன்றும் ஆறும், வா இந்த பக்கம், கோடையும் வசந்தமும் இதெல்லாம் இயற்றியது மீ ராசேந்திரன். அன்னம் விடு தூதுங்கிறது இதழ். இதையும் இதன் இதழின் ஆசிரியராக இருந்தது மீரா. திருமந்திரம் திருமூலர் இயற்றியது. இதில் மூன்றாயிரம் பாடல்கள் உள்ளன. இது பத்தாம் திருமுறை. மெய்ஞான ஒளி குணங்குடியார் பாடற்கோவையிலிருந்து எடுக்கப்பட்டது. குணங்குடி மஸ்தா மஸ்தாவின் சாகிப் இயற்பெயர் சுல்தான் அப்துல் காதர். எக்கால கன்னி, மனோன்மணி கன்னி, நந்தீஸ்வர கன்னி இதையெல்லாம் இயற்றியது குணங்குடி மஸ்தாவின் சாகிப். கடவுளும் கந்தசாமி பிள்ளையும் புதுமை பித்தன் இயற்றினார். சோ விருதாச்சலம் இவருடைய இயற்பெயர் சோ விருதாச்சலம். இவரை சிறுகதை மன்னன் என்று அழைப்பார்கள். சாப விமோசனம், பொன்னகரம், ஒரு நாள் கழிந்தது இதெல்லாம் இயற்றியதும் புதுமை பித்தன் தான். திருப்பாவை இது திருமால் பற்றி பாடும் பாடல் திருப்பாவை. இதை பாடியவர் ஆண்டாள். திருவெம்பாவை சிவபெருமானை பற்றி பாடும் பா நூல் மாணிக்கவாசகர் இயற்றினார். கன்னிப்பாவை இறையரசன் இவரோட இயற்பெயர் சே சேசுராஜா.
இளைய தோழனுக்கு மு மேத்தா கவிதைகள். இளைய தோழனுக்கு வந்து மு மேத்தா கவிதைகள்லேருந்து எடுக்கப்பட்டது. மு மேத்தா இயற்றினார். கண்ணீர் பூக்கள், ஊர்வலம், சோழ நிலா, மகுட நிலா, ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. இது சாகித்ய அகாதமி விருது பெற்றது. இதையெல்லாம் இயற்றியது மு மேத்தா. நீர் அமுதாய் கோமகள் இயற்றினார் ராஜலட்சுமி. இவருடைய இயற்பெயர் ராஜலட்சுமி. அன்னை பூமி, நிலாக்கால நட்சத்திரங்கள், அன்பின் சிதறல் இதையெல்லாம் இயற்றியதும் கோமகள். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.